ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, தாய் குலமே, நம்ம தாய் குலமே, நம்ம தாய் குலமே. அத கேட்டா தாங்காதும்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே, ஆமா உங்க மனமே. ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, தாய் குலமே, நம்ம தாய் குலமே, நம்ம தாய் குலமே. அத கேட்டா தாங்காதும்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே, ஆமா உங்க மனமே.
GANDHIPURAM பகுதியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில் தெப்பக்குளம் ஒன்று உள்ளது. அந்த குளம் சுகாதாரமற்று குப்பைக்காடாக, கழிவுநீர் பகுதியாக, சுகாதாரக்கேடாக, பகுதி வாழ் மக்களுக்கு நோய்வாய்ப்பு பிரச்சனைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை உடனடியாக மாநகராட்சி அதில் நுழைந்து அதை சுத்தப்படுத்துமாறு, அதை மாற்றாக பொது பொது விஷயங்களுக்கு ஒரு பயன்படுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
GANDHIPURAM பக்கத்துல இருக்க அந்த குளத்துல பயங்கரமா கழிவு நீர் கலந்துட்டு இருக்குங்க. கொசு ஏகப்பட்டது இருக்கு. அதை வந்து மாநகராட்சி நிறுவனம் உடனே வந்து சுத்தம் படுத்தணும். அங்க பாருங்க, அங்க இருக்க மக்கள், குழந்தைகள்ல பாத்தீங்கன்னா வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்கும் சரியான பாதிப்பு. மலேரியா, டெங்கு காய்ச்சல் நோய் பயங்கரமா பரவிட்டு இருக்கு. அந்த கோயிலை உடனடியாக சுத்தம் பண்ணணும். மாநகராட்சி நிறுவனம் சுத்தம் பண்ணணும். அங்க இது அப்படி சுத்தம் பண்ண முடியலையா, அங்க ஏதாவது பூங்கா, விளையாட்டு திடல் கட்டி அந்த கொசு பிரச்சனையில இருந்து மக்களை காப்பாற்றணும். அதே எங்க கோரிக்கை.
தாய் குலமே, நம்ம தாய் குலமே, நம்ம தாய் குலமே. அத கேட்டா தாங்காதும்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே, ஆமா உங்க மனமே.